வணக்கம். இப்பதிவினை முதல் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். அறிந்து கொள்வோம் நல்ல பழக்க வழக்கங்கள். தாழ்பாளை சும்மா போட்டு லொட்டு லொட்டுண்டு ஆட்டக்கூடாது. அப்படி செய்தால் வீட்டிலே சண்டை வரும். அதாவது தாழ்பாளை அடிக்கடி ஆட்டினால் கதவுடன் இணைக்கப்பட்டிருக்கும் தாழ்பாள் லொட லொடக்கென்று ஸ்க்ரூ சக்கை கழன்று ஆரம்பித்து விடும். திருடர்கள் வீட்டுக்குள் சுலபமாக வருவதற்கு நாமே வழி ஏற்படுத்தியது போலாகிவிடும். வீட்டுக்குள்ளே நகம் வெட்டினால் வீடு விளங்காது. வெட்டி துண்டாகும் நகம் எங்காவது தெறித்து விழும். சமயங்களில் உணவுப் பொருட்களில் கூட கலக்க வாய்ப்புண்டு. காலில் கூட அது ஏறி வில்லங்கத்துக்கு வழிவகுத்து விடும். நகத்தை கடித்தால் தரித்திரம். நக இடுக்குகளில் உள்ள அழுக்கு வாய் வழியாக உடலுக்கு சென்று பல்வேறு விதமான நோய்களுக்கு வழி ஏற்படுத்திவிடும். உச்சி வேளையில் கிணத்தை எட்டி பார்க்கக்கூடாது. கிணற்றுக்குள் பல்வேறு விஷ வாயுக்கள் உற்பத்தியாகும். உச்சி வெயில் நேரத்தில் நேரடியாக சூரிய வெளிச்சம் கிணற்றுக்குள் விழுவதால் அந்த வாயுக்கள் வெப்பத்தால் லேசாகி மேலே பரவும். எட்டி பார்ப்பவர்களை அது தாக்கினால் ஆபத்து. இருட்டிய பிறகு குப்பையை வெளியே கொட்டினால் லட்சுமி வெளியே போய்விடுவாள். வீட்டுக்குள் பகல் முழுக்க நடமாடும் நாம் ஏதாவது சின்னம் சிறு நகை போன்ற பொருட்களை தவறவிட்டிருந்தால் அது குப்பையில் சேர்ந்திருக்கும். இரவு நேரத்தில் அள்ளி தெருவில் கொட்டிவிட்டால் பிறகு தேடி கண்டுபிடிப்பது சிரமத்திலும் சிரமம். வீட்டில் புறா வளர்க்கக்கூடாது. வளர்த்தால் குடும்பம் அழிந்துவிடும். புறா கழிவுகளின் வாசனை பாம்பை ஈர்க்க வல்லது. அதனால் அதை தேடி விஷப்பாம்புகள் வரும். இரவு நேரங்களில் கீரை சாப்பிட்டால் எமனுக்கு அழைப்பு வைப்பது போல கீரை எளிதில் ஜீரணமாகாது. அதிலும் இரவில் சாப்பிட்டு படுத்தால் தேவையற்ற உடல் தொந்தரவுக்கு வழிவகுத்து விடும். எனவே பகல் வேளைகளில் மட்டுமே அதை சாப்பிட வேண்டும். புளிய மரத்துக்கு கீழே படுத்தால் பேய் அடிக்கும். புளிய மரம் இரவில் அதிக கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். அதனால் மூச்சு திணறல் கூட ஏற்படலாம். இதைத்தான் அமுக்குவான் பிசாசு என்று கூட சொல்வார்கள்.
முருங்கை மரம் வாசலில் வைத்தால் வீட்டுக்கு ஆகாது. மரங்களிலேயே மிகவும் மென்மையான மரம் என்பதால் குழந்தைகள் ஏறினால் கூட பட்டென்று கிளைகள் முறிந்து விபத்துக்கு வழிவகுத்துவிடும். தவிர அதில் வரும் கம்பளிப்பூச்சி உள்ளிட்டவை எளிதாக வீடு தேடி வந்து தாக்குதல் நடத்தும். தலைவிரி கோலமாக பெண்கள் இருக்கக்கூடாது. சமைக்கும் போதும் பரிமாறும் போதும் உணவில் தலைமுடி விழுந்து அருவருப்பு ஊட்டுவதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக. வடக்கே தலை வைத்து படுக்கக்கூடாது. பூமியின் காந்த சக்தியானது வடதுருவத்தை நோக்கி நிற்கிறது. வடதிசையில் தலை வைத்து படுக்கும்போது அதன் ஈர்ப்பு சக்தியானது குறையும் என்ற நம்பிக்கையின் வெளிப்பாடு. வாழை இலை போடாமல் விசேஷம் நிறைக்காது. இந்த இலையில் பினாலிக்ஸ் என்னும் இயற்கை சத்து உள்ளது. அதில் தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் என்பது ஆராய்ச்சி முடிவு. இதை அனுபவத்தில் கண்டுணர்ந்த கண்டுணர்ந்து காலாகாலமாக கடைப்பிடிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.